மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சு. வெங்கடேசன் உட்பட 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கடந்த பிப்ரவரி 3ஆம் தேதி கூட்டத்தொடர் முழுவதும் சபாநாயகர் சஸ்பெண்ட் செய்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவராக விளங்கி கொண்டிருக்கிற திரு ராகுல் காந்தி அவர்களை பேச அனுமதிக்க வேண்டும் என்று கோரிய குற்றத்திற்காக இத்தகைய கடுமையான நடவடிக்கையை பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்திற்குள் பேச அனுமதிக்க முடியாது என்பதும், அதிலேயும் எதிர்க்கட்சி தலைவரை பேச அனுமதிக்க முடியாது என்பதும் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒரு எதிர்க்கட்சி தலைவர், பொறுப்பு வாய்ந்த எதிர்க்கட்சி தலைவர் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்றெல்லாம் வரன்முறைப்படுத்துவதற்கு ஆளுங்கட்சிக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. எதிர்க்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு, பிரச்சனைகளுக்கு உரிய பதிலையும் விளக்கத்தையும் அளிக்க வேண்டியது ஆளுங்கட்சியினுடைய பொறுப்பே தவிர, அவர்களுக்கு வசதியான கேள்விகளைத்தான் கேட்க வேண்டும் என்பது போல அவர்கள் சபையை அவர்கள் விருப்பத்தை போல நடத்துவதற்கு முற்பட்டிருப்பது என்பது எந்த விதத்திலும் ஏற்க முடியாத ஒரு விஷயம். ஆகவேதான் எதிர்க்கட்சி தலைவரை பேச அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி தோழர் சு. வெங்கடேசன் உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் முறையிட்டதை தவறு என்று சொல்லித்தான் இந்த கடுமையான நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திற்குள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே ஜனநாயகம் இல்லை என்று சொன்னால் ஜனநாயகம் எந்த அளவுக்கு பிஜேபி ஆட்சியில் கொடூரமான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஆகவே இந்த பாராளுமன்ற ஜனநாயக படுகொலையை கண்டிப்பதற்கு அனைவரும் முன்வர வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதான இந்த நடவடிக்கையை உடனடியாக ரத்து செய்து அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினருடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் பாராளுமன்ற கூட்டத்தொடரில் அவர்கள் கலந்து கொள்வதற்கான வழிவகைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் ஏற்கனவே அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் அல்லது அரசியல் சாசனம் மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை ஜனநாயக உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் பல நடவடிக்கைகளை அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்கு எதிராக ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் மக்களுக்கு அரசியல் சாசனம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்குமான போராட்டம் இந்தியாவில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் ஒத்த கருத்தோடு நிற்க வேண்டிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே இப்போது ஜனநாயக உரிமை இல்லை என்கிற உச்சபட்ச ஜனநாயக படுகொலை நடவடிக்கைக்கு பாரதிய ஜனதா கட்சி சென்றிருக்கிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுங்கட்சியினுடைய இந்த எதோச்சதிகாரமான நடவடிக்கைக்கு எதிராக அனைவரும் குரல் எழுப்ப முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.